மதுதான் இந்த சமுதாயத்தின் மீது இன்றைய திணிக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒடுக்குமுறையே மதுதான், டாஸ்மாக் தான். இங்க உள்ளுக்குள்ள இருந்து அதை ம- இளைஞர்களை குடிக்க வச்சு வச்சு இளைஞர்களையும் ஆண் ஆண்களையும் குடுக்க வை குடிக்க வச்சு வச்சு அவன் மன ரீதியா அவனை சிந்திக்க விடுறது கிடையாது, உடல் ரீதியா ஒரு எதிர்ப்பு சக்தி கிடையாது, ஒரு கோபம் வருவது கிடையாது, ஒரு சமூகப்பற்று கிடையாது, ஒரு இனப்பற்று கிடையாது, ஒரு தேசம் என்ற பற்று கிடையாது, எதுவுமே கிடையாது. அவர்கள் பிடித்து வைத்த மண் சிலை போல் இருக்கணும். அப்படி இருக்கும்போது அப்படி இருக்க வைக்கிறதுக்கு தான் அவன் முழுக்க முழுக்க அவனுடைய நோக்கமே. அதற்கு அவனுடைய முதல் ஆயுதமே அந்த மதுங்கிறது தான். இந்த டாஸ்மாக்கை கொண்டு வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி போல நம்ம மக்கள் வாழுகிற ஊருக்கு பக்கத்துல எல்லாம் வைக்கிறது. இவனை எப்படி நிறைய குடிக்க வைக்கணுங்கிறது தான். அதுக்குன்னே ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் பத்து பதினஞ்சு பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலேயே உட்காந்து கலெக்டர்களுக்கு இதுதான் வேலை, ரெவன்யூ ஆபீசருக்கு இதுதான் வேலை, எப்படி இவர்களை குடிக்க வைக்கலாம், எல்லா சமூகத்தை விடையும் இந்த சமூகத்துல குடிக்க வச்சே நாசமாக்கணும் என்பது ஒரு பெரிய ஒரு சதித்திட்டமாகவே இங்க போயிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் கணக்கில் கொண்டுதான் ஐயா வந்து மீண்டும் மீண்டும் இந்த மதுவுக்கு எதிரான போராட்டம், மதுவுக்கு எதிரான மக்கள் பிரச்சாரம் என்று எல்லாத்தையும் திரு திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருக்கிறார். நம்ம மது விலக்கை இலக்கு என்று இருக்கிறோம். நம்ம நம்மளுடைய வரலாறு வரு வன்முறையை வன்முறையால் அடக்கி கொண்டு அடக்கி இருந்தவர்கள் நாம். அதுபோல இந்த மது டாஸ்மாக் என்று நம் மீது ஏவப்பட்டிருக்கிற வன்முறையை தேவைப்பட்டால் வன்முறையாலேயே கடைகள் எல்லாம் காலி செய்ய வேண்டிய நேரம் வரும். ஸ்டாலினும் உதயநிதியும் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு கவலை இல்லை, நீங்க வந்து பண போதையிலும் அதிகார போதையிலும் இருக்கிறீங்க. எங்க மக்கள் தான், எங்க இளைஞர்கள் தான் மது மது போதையில சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நாங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டோம். ஒரு எல்லை தான், அந்த எல்லைக்கு மேல போனா பல பல வழக்குகளை பார்த்தாச்சு. இந்த சமுதாயத்துல பல சிறைப்பறவைகள் இருக்கிறார்கள், அப்படியே களப்போராளிகள் எல்லாம் இருக்கிறாங்க. இந்த டாஸ்மாக் உடைச்சா ஒன்றும் பெரிய வழக்கெல்லாம் வந்துடாது. என்ன வன்முறை, எது பொது சொத்து? இந்த சாராய பாட்டிலும் சாராயம் தான் உங்க உங்க அரசுடைய பொது சொத்தா? இதுதான் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி நடத்துற லட்சணமா? என்ன வேணுமோ அது எங்களுக்கு இது வேண்டாம் என்றால் நீங்கள் அதை நீக்கிக் கொள்ளுங்கள். மது விலக்கு கேட்கிறோம், நீ திட்டமிட்டு இங்க மதுவை வந்து திணிக்கிற.